வணக்கம் நண்பர்களே, நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, புரட்டாசி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக இந்த புரட்டாசி மாதம் பிறக்கக்கூடிய தருணம் நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் புரட்டாசி மாதம் 1ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை அதிகாலையில் தாங்க இந்த மாதம் பிறக்கப்படுது. அதுவும் பார்த்திங்கன்னா சதயம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில், கும்ப ராசியில், கன்னி லக்னத்தில், அதாவது ராகு பகவானுடைய திசையில் 315 டிகிரியில் தான் இந்த மாதம் பிறக்கப்படுது. அப்படி பிறக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டத்தில் காலச்சக்கரத்தின் 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும், அதை பற்றி தான் இந்த காணொலியில் இப்போ பார்த்துட்ருக்குறோம். பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் இந்த ரெண்டு வீட்டுக்குமே அதிபதி யாருன்னா சனி பகவான். சனி யாருன்னு பார்த்தீங்கன்னா தொழில் காரகன், தொழிலுக்கு அதிபதி. சரிங்களா? நம்ம செய்கிற வேலை எல்லா வேலைக்குமே அதிபதி யாருன்னா சனி தான். அப்படியாப்பட்டவர் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறார். தனஸ்தானம், குடும்பஸ்தானம், கல்வி ஸ்தானத்திலே இருக்கிறார். நம்ம ராசிக்கு அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறது பெரும் பாக்கியம். சரிங்களா? அப்போ 2ஆம் இடம் தனஸ்தானம் அப்படின்னா நம்ம பணம், அப்போ நம்மளுடைய தேவையற்ற செலவுகள், அப்போ தேவையற்ற பிரச்சனைகள், இது எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதம் எப்படி இருக்கும். அதுக்கு முன்னாடி இந்த மாதத்தில் எந்தெந்த வீட்டில் எந்தெந்த கிரகங்கள் இருக்கிறாங்க அப்படின்றத பற்றி முதல்ல பார்த்துடலாம். ரிஷப ராசியில் குரு பகவான் நட்பாக இருக்கிறார். மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் நட்பாக இருக்கிறார். சிம்ம ராசியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான் பார்த்தீங்கன்னா பகையாக இருக்கிறார். கன்னி ராசியில் பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் பகையாக இருக்கிறார். சுக்கிர பகவான் நீச்சம் அடைஞ்சிருக்கிறார். கேது பகவான் நட்பாக இருக்கிறார். கும்ப ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா சனி ஆட்சியாக இருக்கிறார். மீன ராசியில் பார்த்தீங்க அப்படின்னா ராகு பகவான் நட்பாக இருக்கிறார். இப்படியாப்பட்ட கிரக அமைப்புக்கும் இந்த கிரக சேர்க்கைக்கும் இந்த புரட்டாசி மாதம் மகர ராசியில் பிறந்தவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும், வாழ்வாதாரம் எப்படி இருக்கும். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ ஏழரை சனி நடக்குதுன்றது நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஏழரை சனி நடக்குது அப்படின்னா ஏழரை சனியில் இப்போ நடக்கிறது பாத சனி. அதாவது ஏழரை சனினா ஒரு வீட்டுக்கு 2.5 வருஷம், 3 வீட்டுக்கு 3 2.5 சேர்ந்தாதான் 7.5 வருஷம். அப்போ இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஏழரை சனி இன்னும் ஒரு வருஷத்தோட முடிவாகுதுங்க. அதுக்கு பேர் தான் பாத சனி.
அப்போ சனி நடக்கும்போது நமக்கு தேவையற்ற விஷயங்கள் பண்ணிக்கணும், தேவையில்லாத விஷயங்கள் நாம் வந்து தொடக்கூடாது. அப்போ தேவையில்லாத விஷயங்கள் முதல்ல என்ன? ஜாமீன் கையெழுத்து போடுறதோ, 10 ரூபா வாங்கி கொடுக்குறதோ, கூட்டு தொழில் அமைக்கிறதோ, அதாவது போர் போடுறதோ, கிணறு வெட்டுறதோ, புதுசாக வண்டி வாகனம் கார் எடுக்கிறதோ, இது போல் எதிர்பார்ப்பு, வெளிநாடுக்கு போகிறதுக்கோ, அரசியலுக்கு போகிறதுக்கோ, மேல் படிப்பு படிக்கிறதுக்கோ, பணம் கட்டுறது, இந்த மாதிரி விஷயமெல்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். அதுக்கும் தேவையற்றது இருக்குங்களா? உங்கள் ஜாதகத்தை பார்த்துட்டு பண்ணுறது கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது. சரி, என்ன பண்ணனா நல்லாயிருக்கும்? வீடு கட்டுறது நல்லது, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுறது நல்லது, இடம் பொன் பொருள் பூமி வாங்குறது நல்லது, இதை விட திருமணம் பண்ணுறது நல்லது. ஏன்னா இதெல்லாம் செலவானால் கூட முதலீடுல போய் நம்ம அடங்கிறது. சரிங்களா? இப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் புரட்டாசி மாதம் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா பெருமாளுக்கு உகந்த மாதம். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் பெருமாளை வச்சு வணங்குறது நல்லது. அப்படி இல்லை பக்கத்தில் ஏதாவது பெருமாள் கோயில் இருந்தது அப்படின்னா சனிக்கிழமை சனிக்கிழமையே கும்பிட்டு வர்றது கண்டிப்பாக ரொம்ப நல்லது. இதை விட பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி யாருன்னா சனி. சனிக்கு உண்டான ஆலயம் பார்த்தீங்கன்னா திருநள்ளாறு. சனி பிடிச்சா எங்கே போகணும்? திருநள்ளாறு போகணும். அப்படி இல்லையா பக்கத்தில் இருக்கிற நவகிரகத்தை சுற்றணும். அதே மாதிரி எள் தீபம் விளக்கு பொருத்தணும். முடிஞ்ச வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எள் தீபம் போடுறது, காகத்துக்கு எள்ளும் சோறு கலந்து காகத்துக்கு வைக்கிறது நல்லது. இப்படி இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த புரட்டாசி மாதம் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்களுக்கு முதல் பார்வை பார்த்தீங்கன்னா குரு பார்வை உங்களை பார்த்துட்டு இருக்கிறாரு. ஏன்னா மே மாதம் 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆகி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு குரு வந்துட்டார். குரு வந்து யாருன்னா நவகிரகத்திலேயே ராஜா யாருன்னா குரு தான். அப்போ குரு கொடுப்பார், எவர் தடுப்பார். குரு கொடுக்கறது யாராலையுமே தடுக்க முடியாது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா குரு கொடுத்தா கோடி கோடியாக கொடுத்துருவாருன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு பார்த்தா கோடி புண்ணியன்னு சொல்லுவாங்க. அப்போ குரு யார் யார் பார்க்குறாரு? குரு வந்து பார்த்தீங்கன்னா 5ஆம் இடம், 7ஆம் இடம், 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. 5ஆம் இடமா பார்த்தீங்க அப்படின்னா கன்னி ராசி பார்க்குறாரு. 7ஆம் இடமா விருச்சிக ராசி பார்க்குறாரு. 9ஆம் இடமா பார்த்தீங்கன்னா மகர ராசி பார்க்குறாரு. அப்போ உலகத்தில் உள்ள எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் குரு வந்து 9ஆம் இடமா பார்த்தாருன்னா இடம் பிரச்சனை சால்வ் ஆகும். ஏன்னா 9ஆம் இடம்ன்றது வந்து பாக்கியஸ்தானம், அதை விட பார்த்தீங்கன்னா பிதிருஸ்தானம், அதாவது முக்கியமாக தந்தையோட இடம் அது. அப்படி பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இடம் பிரச்சனை சால்வ் ஆகலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ரீதியாக இருந்த சங்கடங்கள் விலகலாம், கடன் பிரச்சனைகள் இருந்தால் குறையலாம்.
மனைவினாலேயோ அதாவது தாயினாலேயோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆதாயம் கிடைக்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு அத்தியாவசியம் ஆடம்பர பொருட்கள் சேரலாம். இந்த மாதிரி இடத்துல இப்போ வந்து சனி பார்க்குறாரு. அதனால் 100% உங்களோட ஒரு எதிர்பார்ப்பு உங்கள் சுய ஜாதகத்தில் எதை சார்ந்தது இருக்குதுன்றதை முதல்ல பாருங்கள். ஏன்னா எதை சார்ந்து உங்கள் ஜாதகம் இருக்கோ அதை சார்ந்து உங்களுக்கு இந்த குரு வந்து உங்களுக்கு கொடுத்துருவார். ஏன்னா குரு வந்து ஒரு போஸ்ட்மேன் மாதிரி. போஸ்ட்மேனுடைய வேலை என்ன? நமக்கு வந்த லெட்டர் கொண்டு வந்து நம்ம கையில் ஒப்படைக்கிறது. அந்த மாதிரி என்ன பண்ணுவார்னா நமக்கு என்ன எதிர்பார்க்குறோம். இப்போ ஒரு சிலர் வந்து என்ன பண்ணுவாங்க, குழந்தை பாக்கி எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து கல்யாணத்துக்கு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வந்து படிச்சுட்டு வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் வீடு வாசல் கட்டணுன்றதை எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா வெளிநாடு போகிறதுக்கு யோசனை பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும் இல்லைங்களா? எதை எதிர்பார்க்குறீங்களோ அதை சார்ந்து உங்களுக்கு இந்த குரு வந்து 9ஆம் இடமா பார்க்குறாருன்னா கொடுத்துருவார். சரிங்களா? அப்போ இது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ராகுவுடைய பார்வை. இப்போ ராகு பார்வைன்னா ராகு கேதுவுடைய பார்வை 3, 7, 11. இப்போ மீன ராசியில் இருக்கக்கூடிய ராகு வந்து 3ஆம் இடமா யாரை பார்க்குறாருன்னா உங்களை தான் பார்க்குறாரு, மகர ராசி தான் பார்க்குறாரு. குரு பார்வை, ராகு பார்வை. பொதுவாக ராகை போல கொடுப்பார் இல்லை, கேதை போல கெடுப்பார் இல்லை. அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ராகு பார்வை பார்க்கறதுனால இப்போ நீங்கள் வண்டி வாகனம் வாங்குறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. இடம் பொன் பொருளை பூமி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தொழிலில் 4 காசு லாபத்தை பார்க்குறதுக்கு இப்போ வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ராகு குரு ரெண்டு பேரும் இணைஞ்சு உங்கள் ராசி பார்க்கறதுனால கண்டிப்பாக உங்களுக்கு அத்தியாவசியம் ஆடம்பரமான தேவையற்ற ஒரு பொருட்கள் உங்கள் வீட்டுக்கு இந்த புரட்டாசி மாதம் வந்தே தீரும், நடந்தே தீரும். இதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 100% வந்து பார்க்கும்போது மகர ராசிக்காரங்களுக்கு இப்போ நடக்கிறது வந்து என்னென்னா ஏழரை சனியில் பாத சனி. அப்போ என்ன பண்ணும், தலைக்கு வர சும்மா தலைப்பாக்கோட போகுன்ற மாதிரி மங்குச்சனியாக இருந்தால் வண்டி வாகனம் பொன் பொருள் ஏவ தேவை செய்கிறத யோசித்து பண்ணுங்க. பொங்குச்சனியாக இருந்தால் யோசிக்க வேண்டாம், கண்டிப்பாக செய்யலாம். மாரகச்சனியாக இருந்தால் ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. ஏன்னா மங்குச்சனி அப்படின்னா ஃபஸ்ட்டு ரவுண்டு, பொங்குச்சனினா ரெண்டாவது ரவுண்டு, மாரகச்சனி கரும்புச்சனினா மூணாவது ரவுண்டு. இது உங்களுடைய ஜாதகத்தை பார்த்து உங்கள் வயசுக்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணலான்னு யோசித்து பண்ணுறது கண்டிப்பாக நல்லது. அப்போ இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குரு பார்வை 9ஆம் இடமா பார்க்குறாரு, ராகுவுடைய பார்வை 3ஆம் இடமா பார்க்குறாரு. இது தவிர வந்து பார்த்தீங்கன்னா குரு பார்வை, ஏன்னா உங்கள் ராசிக்கு இப்போ 5ல் தான் குரு இருக்கிறார். பொதுவாக குரு வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துலையோ 5ஆம் இடத்துலையோ 7ஆம் இடத்துலையோ 9ஆம் இடத்துலையோ 11ஆம் இடத்துல குரு இருந்தார்னா திருமணத்துக்கு நல்ல பாக்கியம் உண்டு.
அப்போ வந்து மகர ராசிக்காரங்களுக்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கிறீங்களா, இல்லை மாப்பிள்ளை எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களா, இல்லை ஒரு இடத்துல லவ் பண்ணிகிட்ருக்கிறேன், விரும்பிக்கிட்டு இருக்கிறேன், இன்னார் பார்ட்னராக வந்தால் நல்லா இருக்குன்னு நான் வந்து நாங்கள் பார்த்துட்ருக்குறோம், பொதுவாக என்னோடய லைஃப் பார்ட்னர் இன்னாராக வந்தால் நல்லா இருக்குன்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தில் நாகதோஷமோ செவ்வாய் தோஷமோ தார தோஷமோ இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஜாதகம் சப்போர்ட் பண்ணால் உங்களுக்கு அதுவும் நடக்கிறதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. அப்போ இதை தவிர வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏழரை சனியில் வந்து இப்போ பாதச்சனி நடக்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் காகத்துக்கு சாதம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே சமயத்திலேயே இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் வந்து எப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த உடைய புரட்டாசி மாதம் 3ஆம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணுறாருன்னா ரெண்டு கிரக பயிற்சி ஆகிறாரு 3ஆம் தேதி. அப்போ அது என்னென்ன கிரக பயிற்சி ஆகிறாருன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புதன் பயிற்சி, ரெண்டாவது சுக்கிர பயிற்சி. இது ரெண்டுமே 3ஆம் தேதி அன்னைக்கு நடக்குது. அப்படி நடக்கிறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சிம்ம ராசியில் இருக்க வேண்டிய புதன் பகவான் கன்னி ராசிக்கு தன்னோட சொந்த வீட்டுக்கு அவர் ஆட்சியாக வந்துடுவார். அதே மாதிரி கன்னி ராசியில் நீச்சம் அடைஞ்சிருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அவர் தன் சொந்த வீட்டுக்கு துலா ராசிக்கு வந்துடுவார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சுக்கிரன் வந்து ராஜபங்கம் நீச்ச யோகத்தை அடைஞ்சு உங்கள் ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9ஆம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கிறார் பார்த்தீங்களா. அதனால தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் பண கஷ்டம், கொஞ்சம் தொழில் முடக்கம், கொஞ்சம் தேவையில்லாத கொஞ்சம் அலைச்சல். இப்போ இது ரெண்டு கிரகமும் தன் சொந்த வீட்டுக்கு போயிட்டாருன்னா, புதனும் கன்னி ராசிக்கு ஆட்சியாக போயிட்டாருனாலும் சுக்கிரன் துலா ராசிக்கு ஆட்சியாக போயிட்டாலும் நிச்சயமாக இந்த 3ஆம் தேதிக்கு மேலே உங்களுடைய கல்வி நல்லாயிருக்கும், உங்களுடைய உடல் உபாதைகள் கண்டிப்பாக சரியாகும். அதை விட நீங்கள் நினச்ச மாதிரி பொன் பொருள் உங்கள் வீட்டுக்கு சேர்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? எப்படி பார்த்தாலுமே மகர ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பிரச்சனை என்னென்னா ஏழரை. ஆனால் இந்த ஏழரையே கூட இருந்தாலும் இந்த ரெண்டு கிரக பயிற்சி கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணும். ஏன்னா அடுத்தது வந்து உங்களுக்கு சுக்கிரன் 10ல் வந்து உட்காந்துருவார். 10ஆம் இடம்னா தொழில் ஸ்தானத்தில் வந்து உட்காந்துருவார். ஏன்னா ஒவ்வொரு மனுஷனுக்குமே 10ஆம் இடம் அப்படின்றது தொழில் ஸ்தானம், சுய தொழில். அப்போ சுய தொழிலை வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் போய் உட்காரும்போது சுக்கிரன் அப்படின்னா யாருன்னா மனைவி. பொதுவாக நீங்கள் ஒரு இடத்துல ஜாதகம் பார்த்தீங்கன்னா ஒரு ஆண் ஜாதகமாக இருந்தால் குரு எத்தனாம் இடத்துல இருக்குது, அதை சார்ந்த விஷயங்கள் என்னன்னு வச்சு உங்களுக்கு பலன்கள் சொல்லுவாங்க. அதே ஒரு பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா சுக்கிரன் அடிப்படையாக வச்சு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா இப்போ சுக்கிர பயிற்சி ஆகும்போது சுக்கிரன் 10ல் வந்து உட்காரும்போது ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிச்சயம் அதாவது ப்ரமோஷன், சம்பள உயர்வு ஏதாவது ஒன்று கண்டிப்பாக இந்த மாதத்தில் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. பரவாயில்ல, கடந்த மாதத்துக்கு இந்த மாதம் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தான் இருக்கும்.
இருந்தாலும் பொதுவாக இந்த மகர ராசிக்காரங்களுக்கு அதாவதுன்றது நான் சொன்ன மாதிரி சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறைஞ்சிருச்சுனாவே உங்களுக்கு கண்டிப்பாக நடக்கிறது நடக்கும். தேவையற்ற விஷயங்கள் கண்டிப்பாக கைக்கூடி வரும். சரிங்களா? புத்திர செல்வம் நிறைய பேருக்கெல்லாம் புத்திர செல்வம் கேட்பாங்க. அது வந்து பொது பலனில் சொல்கிறத பொருந்தாது. உங்கள் சுய ஜாதகம் பாருங்கள். ஏன்னா சுய ஜாதகத்தில் வந்து 5ஆம் இடத்துல மட்டும் ராகு கேது இருந்தால் கடுமையான புத்திர தோஷம். அதே சனியோ குருவோ இருந்தால் தாமதமாகும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் என்னென்னா சுய ஜாதகம் முதல்ல நல்லா இருக்கா, உங்கள் சுய ஜாதகம் எதை சார்ந்தது இருக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் லைஃபு நல்லாயிருக்கும். சரிங்களா? சரி நேயர்களே, இதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதை தவிர உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி இவ்வளோ நேரம் என்னுடைய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசுலேருந்து கேட்டுக்கிறேன். நன்றிங்க.